வெங்காயத்தில் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை துவைக்கலாம். ஏற்கனவே நான் எள்ளு பொடி தோசை, கொள்ளு பொடி தோசை, கருவேப்பிலை பொடி தோசை நிறையா போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கெல்லாம் தாரேன், நீங்கள் அந்த வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் லைட்டாக நமக்கு அமர்த்தி கொடுத்துக்கலாம், ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க வெங்காயத்தை. கொடுத்துட்டு இதுக்கு மேலே நான் முருங்கைக்கீரை பொடி வச்சுருக்கேங்க. இதோட வீடியோ த லிங்கில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நிறையா பொடி ரெசிபியும் போட்டிருக்கேன். எள்ளு பொடி, கொள்ளு பொடி, இட்லி பொடி எல்லா ரெசிபியும் பாருங்கள். அதையும் கருவேப்பிலை பொடி போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம நெய் விட்டுக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைகளை இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்களாக்கும் நல்லா தோசையில் சாதத்தில் இந்த மாதிரி நமக்கு போட்டு கொடுக்கலாங்க. பிள்ளைய விரும்பி சாப்பிடுவாங்க. இது முருங்கைக்கீரை பொடினே தெரியாது நமக்கு. இந்த மாதிரி நல்லெண்ணெய் நெய் விட்டு ஊற்றி கொடுக்கலாம் தோசையில். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்பவே சத்தான முருங்கைக்கீரை பொடி. நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது வேகட்டும். இது ஒரு செகண்ட் மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கிறலாம். மூடி போட்டு எடுத்துக்கிறலாங்க. அருமையான முருங்கைக்கீரை பொடி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு சாதத்தை கூட இந்த த்ரீ சுடு சாதத்தில் நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு ஊட்டி விடலாங்க. இல்லைன்னா தோசைக்கு இந்த மாதிரி பொடி கொடுத்து முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகள இந்த மாதிரி நம்ம வச்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.